அன்பான உறவுகளுக்கு வணக்கம். வாயை மூடு, யாரை கேட்டு யார் வீட்டுக்குள்ள வந்து நிற்கிற, உனக்கு ஏதோ ஆபத்துன்னு உதவி பண்ணும், அவ்வளோதான், விருந்தா மருந்தா, மரியாதை அப்போ அப்படின்னு சக்திவேலு சொல்கிறத கேட்டுட்டு, அண்ணே அப்பா என்னப்பா பேசாமல் இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, ஆ அவன் சொன்னது தப்பு இல்லையே சரிதானே அப்படின்னு சொல்ல அப்படியே ஆடி போகிறாங்க கோமதி. பாவங்க, அண்ணங்களோட பாசம் அப்படியே கிடைக்குதேன்னு வந்தாங்க. ஆனால் அவ்வளவும் மண்ணோட மண்ணா போகும்னு அவங்க நினைக்கவே இல்லை. அழுகுறாங்க. அத்தை அழுகாதீங்க அத்தை, நான் இருக்கேன். ஆ நீ எங்கே இருக்கிற, உனக்கே இங்கே இடம் இல்லை, ஏதோ போனா போதேன்னு மன்னிச்சுட்டு பாவம்னு பேசுனா என்ன அப்படியே ஒட்டுவார் ஒட்டி மாதிரி ஒட்டிக்க பார்க்குறீங்களா, மரியாதை கிளம்புங்க, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சொத்து பற்றே ஆட்டையை போடலான்னு பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஓ ஓவராக பேசுகிறாரு சக்திவேலு. அப்போ குமார் வந்துட்டு ஆமாப்பா ஆமாம் அப்படின்னு சொல்ல, இந்த நேரம் அரசி வந்திருந்தா கூட கொஞ்சம் அடங்கி இருந்திருப்பாரு. அடுத்து நான் இனிமேல் வரமாட்டேனே வரமாட்டேன், ஏதோ நீங்கள் எல்லாரும் நல்ல மனசோடு இருக்கீங்க, நம்ம தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம் அன்னைங்கள அப்படின்னு இப்போ தப்பாக புரிஞ்சுக்கிட்டு தப்பு கணக்கு போட்டு நான் வீட்டுக்குள்ளே வந்தே பாருங்க, போதும், இங்கே காலை மிதிச்சதே எனக்கு ஆயிரம் சந்தோஷம் கிடச்சிருக்கு. அம்மா நான் வர்றேம்மா. அடியே கோமதி நில்லுடி நில்லுடி, அடி பிறந்த மகன் வீட்டை விட்டு அழுதுட்டு போகக்கூடாதுடி அப்படின்ட்டு வராங்க. வடிவு மாறியும் அதே மாதிரி தான் அழுகுறாங்க. ஏய் நில்லு அப்படின்னு சக்திவேலு சொன்ன கையோட அண்ணே என்னண்ணே அப்படின்னு தூண்டி தூண்டி விட முத்துவேலு நல்லவனா வந்தாலும் கூட அப்படியே கத்திரிக்கோள் திரும்புற மாதிரி அப்படியே திரும்புறாரு. ம் என்ன பேசாம நில்லுங்க அப்படிங்கிறாங்க. வாசம் வரைக்கும் அப்படியே கீழே போறாங்க. அத்தை அத்தை இருங்கத்த இருங்கத்த அப்படின்னு சொல்ல, வேணாம் வேணாமா ராஜி வேணாம், அண்ணே அன்னைங்க நல்லா இருந்தா சரி, இங்கே இருந்தா அவங்க பேசுகிற கேட்டு என் மனசு அவங்கள ஏதாவது சபிச்சாலும் சபிக்கும், எனக்கு சபிக்கிறதுக்கெல்லாம் என்ன வல்லம்மா அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு வெளியில வர கரெக்டாக பாண்டியன் வந்துடுறாருங்க. அங்கிட்டு சரவணன் வந்துடுறாங்க, கதிர் வந்துடுறாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லி வேகமாக கேட்க மீனாவும் வந்துடுதுங்க, அரசியும் வர்றாங்க. என்னம்மா ஏன் அழுகுறீங்க அப்படிங்கல கட்டி பிடிச்சிக்கிட்டு அழுகுறாங்க பாண்டியனை. என்னம்மா ராஜி என்ன ஆச்சு? ஒன்றும் இல்லை மாமா, நம்ம வீட்டுக்கு போவோம் அப்படிங்கிறாங்க. அப்படியே அப்பத்தா வந்துடுது. கோமதி கோமதி அவங்க பேசுகிறான்னு எதையும் நினைக்காத அப்படின்னு சொல்ல, என்ன என்ன ஆச்சு அப்படிங்கல, ஒன்றும் இல்லை மாமா, என்னை மன்னிச்சிருங்க, நான் தான் அத்தையை கூட்டிகிட்டு வந்துட்டு அப்பா அம்மாக்கிட்டலாம் பேசலான்னு வந்தாங்க, விருந்துக்கு வாங்க, ரொம்ப நன்றி, உங்களுக்கு ஒரு உபசரிக்கணும் அப்படின்னு சொல்லி அத்தை கேட்டாங்க. ஆனால் ஆனால் அப்படின்னு பாண்டியன் கேட்க, சித்தப்பாவும் அப்பாவும் வர முடியாது, உனக்கு ஏதோ உதவி பண்ணோம், அதோட அவ்வளவுதான், நீ பக பக தான் அப்படின்னு சொல்லிட்டாரு மாமா அப்படின்னு சொல்ல அப்படியே பாண்டியன் பார்க்குறாரு. ஏங்க ஏங்க அப்படின்னு சொல்ல முத்துவேலு சக்திவேலு குமார் வந்துடுறாங்க. யோ என்னையா ஏங்க ஏங்கன்னா உனக்கு தான் உதவி பண்ணி முடிச்சாச்சு, அப்புறம் ஒவ்வொரு ஆளாக அனுப்பி என்ன சொத்தை எழுதி பார்க்க வாங்கி பார்க்க பார்க்குறியா அப்படிங்கல கதிர் கோமா, ஏ குமார் அப்படின்னு அந்த பழைய இது கதவை திறடி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி சண்டை நடக்க ஆரம்பிக்குது. ஐயோ ராசாக்களா நீங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டீங்க, கெட்டதில் ஒரு நல்லது நடந்ததுன்னு சந்தோஷப்பட்டனே அப்படின்னு பாவங்க பெத்த மனசு தவிக்குது. இவங்களெல்லாம் எதை கொண்டு போய் என்ன பாவத்தை கங்கையில் கரைச்சாலும் கரையவே கரையாதுங்க. ஒரு பெத்த மனுஷி அது எத்தனை காலம் இருக்க போகுது, அதுக்காவது கொஞ்சம் நடிக்கவாது செய்யலாம். சொல்லுவாங்க இல்லையா, நன்மை பயக்குன்னா பொய் சொல்லலான்னு, அதுதாங்க இந்த நடிப்பாவது நடிச்சுக்கலாம். ஆனால் பயங்கரமாக பேசிக்கிறாங்க, ரொம்ப ஆகி போயின்னு சண்டை வரதுக்கு இங்கே ராஜி என்ன பண்ணுறாங்க, நிறுத்துங்க அப்படிங்கிறாங்க. இங்கே வந்துட்டு என்ன நிறுத்துங்க நிறுத்துங்கன்னுக்கிட்டு, உங்களுக்கு ஆயுசுக்கும் மறக்க முடியாத அளவுக்கு நாங்கள் உதவி பண்ணியிருக்கிறோம், நீங்கள் எங்கள் காலை கழுவி குடித்தாலும் அதெல்லாம் தாராது தீராது அப்படி இப்படின்னு குமாரும் சக்திவேலும் பேசுகிறாங்க. முத்துவேல் மட்டும் கொஞ்சம் அமைதியாகவே நிற்கிறாரு, கொஞ்சம் கொஞ்சம் பேசுகிறாரு. மூடுங்க வாய அப்படின்ட்டு ராஜி என்ன பண்ணுறாங்க, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, நீங்கள் எங்களுக்கு வந்து அவ்வளோ பெரிய உதவி செஞ்சுருக்கீங்களா? ஆமாம், நாங்கள் மறக்கலைங்க, நாங்கள் மறக்கவும் இல்லை, அதை நாங்கள் உதாசீனப்படுத்தவும் இல்லை, எங்களுக்கு மறக்க முடியாத அளவுக்கு உதவி செஞ்சுருக்கீங்க தான். ஆனால் இந்த உதவியை விட நம்ம குடும்பத்துக்கு என் அத்தை பண்ணியிருக்காங்க, அது தெரியுமா அப்படின்னு சொன்ன கோமதியை நம்ம என்ன பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி பார்க்க கதிரு அப்படியே சரவணன் வந்து என்ன ராஜி அப்படிங்கல, சும்மா இருங்கங்க அப்படிங்கிறாங்க. உங்களுக்கெல்லாம் தெரியாத இன்னொரு ரகசியம் இருக்குது தெரியுமா அப்படிங்கல, கதிர் எனக்காக ஒரு பேப்பர் பேனாவை எடுத்துகிட்டு வாவேன் ப்ளீஸ் அப்படிங்கிறாங்க. ஏன் ராஜி ப்ளீஸ் அப்படிங்கல, சரின்னு குடுகுடுன்னு ஓடி போய் ஒரு பேப்பரையும் பேனாவும் எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. இந்த ராஜி அப்படிங்கல, வச்சிரு வச்சிரு நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னுட்டு, இங்கே பாருங்க என்ன உதவின்னு பார்க்குறீங்களா, என்ன உதவியா, நீங்கள் என்ன பண்ணாலும் அந்த உதவிக்கு நீங்கள் நன்றி கடன் பண் செலுத்தவே முடியாது அப்படிங்கிறாங்க. மா கோமதி பார்த்து, ஏ என்னடி சொல்ல போகிற, விடுடி அத்தை சும்மா இருங்க அத்தை, என் மாமா என்ன பண்ண போகிறாங்க, ரெண்டு திட்டினா திட்ட போகிறாங்க, பரவாயில்ல உங்கள் மனசில் இருக்க பாரமும் தீந்து போகும், உங்களுக்கு எந்த கவலையும் இருக்காது, அடித்தாலும் கூட வாங்கிக்கலாம். என்னடி சொல்ல போகிற, ஆ உண்மையை சொல்ல போகிறேன் அப்படின்னுட்டு, அம்மா அப்பத்தா உங்களுக்குலாம் ஒரு உண்மை தெரியுமா, நான் ஓடி போயிட்டு கதிர் எனக்கு என் மேலே இறக்கப்பட்டு தாலி கட்டினாருன்னு சொன்னேனே அதெல்லாம் பொய் அப்படிங்கிறாங்க. ஏ என்னடி குண்டை தூக்கி போடுற அப்படின்னு எல்லாரும் ஆச்சரியமா பாக்குறாங்க. கோமதி இருந்துட்டு விடுடி விடுடி அப்படிங்கிறாங்க. அத்தை உங்களை பத்தின அருமை உங்க அண்ணங்களுக்கு தெரியல அத்தை, நான் சொன்னா தானே தெரியும், நீங்க என்னதான் வீட்டை விட்டு போனாலும் இந்த வீட்டு மேலே என் அண்ணன் தம்பி மேலே அவ்வளோ உயிரா இருக்கீங்கன்னு அவங்களுக்கு தெரியணும் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு நான் நிற்கதையா நின்னேன். அப்படியே உயிரை விட்டுலான்னு இருந்தேன். அப்போ என் அத்தை தான் என் கையை பிடிச்சி இழுத்து ஏன்டி இப்படி பண்ணேன்னு கேட்டாங்க. அப்போ நடந்ததெல்லாம் சொன்னேன். நான் உலகத்தை விட்டே போறேன், எங்கள் அப்பாக்களுக்கு பாவம் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னப்ப இப்போ போனால் மட்டும் அவங்க உயிரோடு இருப்பான்னு நினச்சியா அப்படின்னு சொல்லிட்டு என்னை அடி அடி நான் நாலு சாத்து சாத்துனாங்க. வீட்டுக்கு போனாலும் அப்பாவும் சித்தப்பாவும் உயிரை விட்டுருவாங்களேன்னு நான் அழுதேன். அப்பவும் நீ இப்படியே போனா தாண்டி வேதனையா இருக்கும், ஊரு சனமெல்லாம் தூத்தும், இந்த மாதிரி ஓடி போனா அவனும் விட்டுட்டு போயிட்டான், நகையில எடுத்துட்டு போயிட்டான், இந்த புள்ள கற்போட தான் வந்திருக்கா இல்லையான்னு காரி துப்பும், இதுலயே ரொம்ப உக்கி போயிடுவாங்க. ஆனா நீ கல்யாணம் பண்ணி தாலி கட்டி வீட்டோட தாலியோட வீட்டுக்கு போனீன்னா கொஞ்சம் கோவம் தான் இருக்கும். இந்த காலத்துல யாரும் எல்லாம் சகஜம்தான், போறதும் வாரதும் கல்யாணம் பண்றதும் அப்படின்னு நாளை போக்குல போயிருண்டி அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் மாப்பிள்ளை நான் தாலி கட்டிட்டு எப்படி அத்தை போக முடியும்னு சொன்னேன். அப்பதான் கதிரை காமிச்சு நீ கட்டிக்கிறியான்னு கேட்டாங்க. நான் என்ன பண்ண முடியும், தெய்வமே வந்து வாழ்க்கை கொடுக்குது, நான் வேணா நான் சொல்ல முடியும் அப்படியே நின்னேன். ஆனால் பாவம் கதிர் படிக்கிற வயசு, அம்மா சொன்னுச்சே, அதுவும் காலில் விழுந்து மன்னிச்சு அழுதாங்க. எங்கள் அண்ணங்க பாவம், அண்ணன் உயிரை விட்டுருவாங்க, என் அண்ணனுக்காக நான் அன்னைக்கு தான் ஓடி வந்தேன், இப்போ இவளு வந்து அந்த எங்கள் அண்ணனை தலைகுனிய வச்சிடாதேன்னு காலில் விழுந்து கதிர் காலில் கெஞ்சி அழுதாங்க. அழுததுக்கப்புறம் தான் அம்மாவுக்காண்டி என் கழுத்தில் தாலி கட்டினாரு. ஆரம்பத்தில் கூட கொஞ்சம் அவங்க ஒரு மாதிரியாக தான் இருந்தார். ஆனால் அதுக்கப்புறம் என்னை புரிஞ்சுக்கிட்டாரு, என்னை விரும்ப ஆரம்பிச்சாரு, எனக்காக பார்த்து பார்த்து ஒன்று ஒன்று செய்ய ஆரம்பிச்சாரு. அவரோட காதலும் பாசம் தான் நீங்கள் அன்னைக்கு வீடு தேடி வந்து கூப்பிட்டப்ப நான் வரலேன்னு சொன்னேன். அதை விட இன்னும் ஒன்று இன்னொன்று சொன்னால் நீங்களாம் என்னை எப்படி தெரியுமா பார்த்துக்கிட்டாங்க, மகாராணி மாதிரி. வீட்டில் இருக்கவங்க அம்புட்டு பேர் ராஜி ராஜிமா ராஜிமா, ஏன் மீனாக்கா என் கூட பிறந்த அக்கா இருந்தால் கூட இப்படிலாம் பார்த்துருக்க மாட்டாங்க, அப்படி பார்த்துக்கிறாங்க. ஒவ்வொரு நிமிஷமும் ராஜி ராஜின்னு என் மேலே உயிரை விடுறாங்க. பெத்த பொண்ணு மாதிரி பார்த்துக்கிட்டாங்க என் அத்தை தெரியுமா. அதுக்கெல்லாம் நீங்கள் என்ன நன்றி கடன் செலுத்த போறீங்க, காலத்துக்கும் அதுக்கெல்லாம் நீங்கள் என்ன செஞ்சாலும் ஈடாகாது அப்படின்னு சொல்கிறாங்க. முத்துவேலுக்கு அப்படியே ஒரு மாதிரியா கண்ணு கலங்குது, இவ்வளோ பண்ணியிருக்காளா என் தங்கச்சி அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் சக்திவேல் மட்டும் இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா அப்படிங்கிற மாதிரி அப்படி ஒரு மாதிரி ஆயிக்கிறாரு. அடுத்து பார்க்குறாங்க, கதிர் வந்து பேப்பரையும் பேனா கொடுக்குறாங்க. ஆனால் பாண்டியன் அப்படியே ஒரு மாதிரி அதிர்ச்சி ஆகுறாரு. கோமதி நீ இவ்வளோ என்கிட்ட மறைச்சிருக்கியா அப்படிங்கிற, என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்கிறாங்க. மாமா ப்ளீஸ் மாமா, எதா இருந்தாலும் வீட்டுக்கு போய் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக அந்த லெட்டரை அங்கேயே வச்சு எழுதுறாங்க. எழுதிட்டு கையெழுத்து போட்டுறாங்க. அதுக்கப்புறம் அத்தை நீங்கள் இதில் ஒரு கையெழுத்து போடுங்க அத்தை அப்படின்னு சொன்ன கையோட ஏன் என்னன்னு கேட்கல, கையெழுத்து போடுறாங்க. பார்த்தீங்களா, இப்போ இதே உங்ககிட்ட கேட்டிருந்தா கூட நீங்கள் பெத்த பிள்ளைய நம்பியிருக்க மாட்டீங்க, என்ன எழுதியிருக்கிற எதுக்கு கையெழுத்துன்னு நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஆனால் என் அத்தை எதுவுமே கேட்கல, அதுதான் என் மேலே வச்சிருக்க பாசமும் நம்பிக்கையும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லெட்டரை படித்து காமிங்க நீங்களே அப்படின்னு சொல்லிட்டு படித்து பாருங்கன்னு கொடுக்குறாங்க. இல்லை இல்லை நீங்களாம் படிக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு நானே படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு படிக்கிறாங்க ராஜி. எங்கள் அப்பா கிட்ட எங்கள் அப்பா என் பேரில் உள்ள சொத்து எல்லாத்தையுமே நான் எங்கள் அப்பா பேருக்கே நான் திருப்பி கொடுக்குறேன். என் அண் என் அத்தையும் இந்த சொத்து எந்த பங்கும் கேட்க மாட்டாங்க, நாங்கள் ரெண்டு பேரும் மனசார சுய நினைவோட எழுதி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்காங்க. ஒரு புல்லு பூண்டு கூட எங்களுக்கு தேவையே இல்லை அப்படின்னு சொல்லி எழுதிட்டு கோமதி இவங்களும் கையெழுத்து போட்ட மாதிரி இருக்கு. போதுமா, இது வேணுமா, இன்னும் இன்னும் எத்தனை இடத்துல கையெழுத்து போட்டு தாரோம், உங்களுக்கு எந்த சொத்தும் எங்களுக்கு வேணாம், எங்களுக்கு அத்தை மாமா எனக்கு போதும் அப்படிங்கிற கோமதி பார்க்குறாங்க. என் மருமக சொன்னதான் எனக்கும், உன்னோட சொத்து பற்றி எதுவுமே எனக்கு தேவையில்லைன்னு, அது எனக்கு வேணவே வேணாம், உன் அன்புக்கு மட்டும்தான் எதிர்பார்த்து இங்கே வந்தேன், ஆனால் நீங்கள் அதுவே இல்லைன்ட்டீங்க, பரவாயில்லண்ணே நல்லா இருங்கண்ணே, இன்னைக்கு இல்லை என்றைக்குமே நீங்கள் நல்லா இருக்கணும்னு தான் நான் ஆண்டவன்ட்ட வேண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ வாமா ராஜி அப்படின்ட்டு போகிறாங்க. முத்துவேல் அப்படியே தங்கச்சி அப்படிங்கிற மாதிரி வர்றாரு. அண்ணே சும்மா இருங்கண்ணே அப்படிங்கிறாங்க. டேய் பாருங்கடா, ரெண்டு ரெண்டு பிள்ளைங்களும் உன் சொத்து பற்றி எதுவுமே வேணான்ட்டு போதுங்கடா, உன் பிள்ளைய காத்திருக்கிறாடா, இது தெரியாமல் அவளை திட்டிட்டே இல்லடா அப்படிங்கிறாங்க. அப்படியே அழுத வாக்கில் நிற்கிறாங்க. பாண்டியனும் கோமதி எல்லாருமே வீட்டுக்கு போகிறாங்க. போனதுக்கப்புறம் பாண்டியன் முறைச்சு முறைச்சு பார்க்குறாரு கோமதியை. அப்படி என்னை மன்னிச்சிருங்கன்னு அழுகுறாங்க. நீ இவ்வளோ பெரிய விஷயத்த மறைச்சிட்டியா அப்படின்னு சொல்ல, என்னை மன்னிச்சிருங்க, உங்கள் மனசு தாங்காதுன்னு தாங்க நான் சொல்லலை, என்னை மன்னிச்சிருங்க. இல்லை சரவணன் பார்க்குறாரு, எப்படிம்மா ஏம்மா இவ்வளோ இவ்வளோ பெரிய பொய்யை அப்பா கிட்ட இருந்து மறைச்சிருக்கீங்க, ஏம்மா இப்படி மறைக்கிறீங்க, என்னை மன்னிச்சிருடா அப்படிங்கிற கதிர் என்ன பண்ணுறாரு, குறுக்க பாஞ்சுறாரு. அண்ணே என்னண்ணே நீங்கள் நீங்கள் அண்ணி வந்து ஏதோ ஒரு விஷயம் சொல்லிட்டாங்கல்ல, படிப்பு விஷயம் வயசு விஷயம், ஏன் வீட்டில் சொல்லாமல் மறைச்சிங்க?
அப்பா அம்மாவுக்கு ஏதாவது ஆயிரும்னு தான். அதே தான் அம்மாவுக்கு அப்பா மேலே அக்கறை இருக்குல்ல, அப்பாவுக்கு ஏதாவது ஆயிட்டா அதனால தான் மறைச்சாங்க. அதுவும் இல்லாமல் இப்போ ஒன்றும் எனக்கு கஷ்டம் இல்லை நஷ்டம் இல்லை, எனக்கு ராஜி கிடைச்சதுக்கு நான் கொடுத்து தான் வச்சுருக்கணும். அவள் என் பொண்டாட்டியை கிடைக்க நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அதனால அப்பா நீங்கள் எதுவும் நீங்கள் மனசில் நினைக்காதீங்கப்பா. நம்ம பிள்ளைக்கு வாழ்க்கை இப்படி போயிடுச்சுன்னா எதுவும் நினைக்காதீங்க. எனக்கு ஏற்ற ஜோடி தான் ராஜி, எனக்காக பிறந்தவ தான் ராஜி, எனக்கு கிடைச்சது நான் சந்தோஷப்படுறேன். அதனால நீங்கள் அம்மாவை எதுவும் திட்டாதீங்கப்பா ப்ளீஸ்ப்பா அப்படின்னு கெஞ்சுறாங்க. பரவாயில்ல விட்றா, எனக்கு ஒரு நாளைக்கு ஒரு மாதிரியாத்தான் இருக்கும், நான் போகிறேன் அப்படின்னு கிளம்ப என்னங்க என்னங்க அப்படின்னு வராங்க. ராஜியும் கதிர் வந்து மாமா நாங்கள் ரொம்ப ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா இருக்கோம், நீங்கள் எதுவும் நினைக்காதீங்க மாமா அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தா வெளியில் போகாமல் கொஞ்சம் வீட்டுக்குள்ளே உட்காந்துடுறாரு. அப்படியே தம்பிக்கார் ஓடி வராரு. என்னக்கா இப்படிலாம் நடந்துருச்சே அப்படின்னு சொல்லிக்கிட்டு நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் தம்பி நான் இருக்கேன்க்கா அப்படின்னு பழனிவேல் ஆறுதல் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் ராஜியும் கதிரும் போயிடுறாங்களா. போயிட்டு அப்படியே பார்த்து கதிர் போய் ஓடி போய் கட்டிக்கிறாங்க. ஏ என்னாச்சு என்னாச்சு அப்படிங்கல, ஒன்றும் இல்லை, என் பொண்டாட்டி எனக்கு கொடுத்து வச்சிருக்கணும், எனக்கு வரோம் அப்படி இப்படின்னு சொன்னியே, அப்புறம் ஏன்டா இப்படி என்கிட்ட வந்து பிடிக்காத மாதிரியே நடந்துக்கிட்ட அப்படின்னு சொல்ல, ம் நான் உண்மை தான் சொன்னேன் அப்படின்னு சொல்ல, எது உண்மை, அங்கே சொன்னதா இங்கே சொல்கிறதா, இங்கே பாரு நான் அப்போதைக்கு அப்பா மனசு நோகக்கூடாதுன்னு சொன்னேன், மற்றபடி நான் இங்கே உன்கிட்ட சொல்கிறதா, நீ யாரோ நான் யாரோ, உனக்கு நீ எனக்கு ஒய்ப்பெல்லாம் இல்லை, அட பாவி இப்படிலாம் சொல்லி என்னை ஏமாத்துறீங்களா, அதெல்லாம் இல்லை, மாமா கிட்ட சொன்னதான் உண்மை அப்படின்னு தனக்கு தானே சொல்லிக்கிறாங்க. உண்மைங்கிறத கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாலே அப்படிங்கிறாங்க. எப்படி நீங்கள் இந்த மாதிரி சொல்ல போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க கீழே மேலேயும். என்ன பார்க்குற, ஆ பொய் சொன்னீங்கல்ல இப்போ என்கிட்ட வந்து, அதுக்காக உங்களை நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரு கம்பு எடுத்துகிட்டு அடிக்க வராங்க. ஐயோ அம்மா ஆளை விடுமா சாமி அப்படின்னு ஓடுறாங்க. ஆனாலும் போனவர் திரும்புறாரு. என்ன திரும்பி வரீங்க அப்படின்னு பார்க்க, இல்லை ராஜி எப்படி இவ்வளோ தைரியமாக சொத்து பத்திரம் வேணான்னு எழுதி கொடுத்துட்டு வந்துட்ட, எனக்கு எதுக்குங்க அந்த சொத்து, இந்த வீடே எனக்கு இருக்குது உயிரா, சொத்தை விட பெருசு, இதை விட எனக்கு என்ன வேணும் அப்படிங்கிறாங்க. இப்படியே போனால் நல்லா தான் இருக்கும். என்ன ஃப்ரெண்ட் பார்க்கலாம். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.